இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக லெட் ஆசிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பேட்டரிக்கு மாற்றாக லித்தியம் அயன் பேட்டரியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை இந்தியா கூடிய விரைவில் தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான தேஜஸ் MK-1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை பிரேசில் வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் 3 கல்வெரி சப்மரைன் ப்ராஜெக்டை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதை மெகசான் டாக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதுல ஒரு புதுசா அட்வான்ஸ் டெக்னாலஜி ஒன்று கொண்டு வர போறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல் உருவாக்கணும் லெட் ஆசிட் பேட்டரி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் இதுக்கு மேல நம்ம லித்தியம் அயன் பேட்டரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஜாப்பனீஸ் டெக்னாலஜி தான் யூஸ் பண்ண போறோம். ஆக்சுவலா இதனுடைய சோதனை 2026க்குள்ள நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இதை சூஸ் செய்ததுக்கு முக்கியமான காரணம், இது வந்து சீக்கிரமா சார்ஜ் ஆகக்கூடிய சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இது ரொம்ப சேஃப்டியா இருக்கு, எளிதில் ஃபயர் ஆகாது. இந்த மாதிரி பல்வேறு பாசிட்டிவிட்டி இருக்கிற காரணத்தினால் இந்தியா இதை சூஸ் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு முக்கியமான டெக்னாலஜி உள்ள 6 நீர்மூழ்கி கப்பல் கொண்ட ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டமும் லித்தியம் அயன் பேட்டரியால் தான் உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா டோட்டலா கால்குலேட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 9 நீர்மூழ்கி கப்பல் கல்வெரி சப்மரைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே இந்த லித்தியம் அயன் பேட்டரியால் தான் உருவாக்க போவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து இது வரைக்கும் நம்ம டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பலை உபயோகிச்சுட்டு வர்றோம். அதன் பிறகு பாலிஸ்டிக் மிசைல் சப்மரைனை உருவாக்கிட்டு வர்றோம். ஆக்சுவலா இதுல அடிஷ்னலா AIP technology, அதே மாதிரி lead acid battery, lithium ion battery, இந்த மாதிரி பல்வேறு வகையான வெரைட்டி வந்து உள்ள கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல்ல இருந்தே வருவோம். ஆக்சுவலா டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல்னா நீர்மூழ்கி கப்பல் வந்து நீருக்குள்ள போயிட்டு இருக்கும்போது நம்ம எலக்ட்ரிக்கால மட்டும்தான் உபயோகிக்க முடியும். ஏன்னா நம்ம டீசல் உபயோகிச்சுட்டு போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா எதிரி வந்து நம்ம எந்த இடத்துல போயிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த பபிள்ஸ் மூலமா சேட்டலைட்ல கண்டுபிடிக்க முடியும். அதனால நம்ம எலக்ட்ரிக் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்குள்ள வர்றோம். ஆக்சுவலா எலக்ட்ரிக்னா கண்டிப்பா லெட் ஆசிட் பேட்டரி மூலமா தான் நம்ம உபயோகிச்சோம். ஆக்சுவலா இதில் உபயோகிக்கும் போது நம்ம மேக்சிமம் வந்து 15 to 20 மணி நேரம் மட்டும்தான் இந்த லெட் ஆசிட் பேட்டரியோ இல்லது லித்தியம் அயன் பேட்டரி எதுவாக இருந்தாலும் உபயோகிக்க முடியும். ஆக்சுவலா அவ்வளவுதான் சார்ஜிங் கெப்பாசிட்டி இருக்கு. இது வந்து சார்ஜ் வந்து எவ்வளவு கம்மியாகும்னா ஒரு மணி நேரத்துக்கு 3 to 4% குறைவாக இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து வேகம் குறைவா போயிட்டு இருக்க சமயத்துல, இதே வந்து வேகம் அதிகமா போச்சுன்னா தண்ணி கடிய போயிட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு மணி நேரத்தில் 200% கூட சார்ஜ் குறைவாக இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட 30 to 40 நிமிஷத்துலயே சார்ஜ் குறைவாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது எதிரி ஒருத்தங்க வந்துட்டு இருக்காங்க, நம்ம வந்து அட்டாக் பண்ணணும்னு நினைக்கணும், இல்லை வந்து நம்ம இந்த நீர்மூழ்கி கப்பலை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சோம்னா ரொம்ப ரொம்ப இந்த டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல் மிகவும் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா அதுக்கப்புறம் கொண்டு வந்த ஒரு ஆல்டர்னேட் டெக்னாலஜி தான் AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம். ஆக்சுவலாக இந்த ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் என்னன்னா, நம்ம வளிமண்டலத்தில் ஆக்சிஜனே இல்லைனாலும் அதே மாதிரியே டீசல் எலக்ட்ரிக் இல்லாமல் இருந்தாலும் இதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் பண்ண முடியும். பேசிக்காக தெரிஞ்சுக்கணும்னா டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பலில் ஒரு மணி நேரத்தில் 4% வந்து சார்ஜ் டிராப் ஆச்சுன்னா இதன் மூலமாக ஒரு மணி நேரத்தில் 3% சார்ஜ் ஏற்ற முடியும். அப்படி கால்குலேட் பண்ணும்போது இதனால் ஒரு வாரத்திலிருந்து 2 வாரம் தொடர்ந்து நீருக்குள் இருக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது இது வந்து நமக்கு ரொம்ப பெட்டரா இருக்கு. ஏன் நம்ம AIP டெக்னாலஜியை இந்த டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பலுக்கு யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டா இதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. இதுவும் வந்து நம்ம நீருக்குள்ள போயிட்டு இருக்கும்போது மிகவும் வேகமா போக முடியாது. அப்படி போச்சுன்னா சார்ஜ் வந்து ரொம்ப ரொம்ப வேகமா தீந்துரும். அதாவது ஆல்ரெடி நான் சொன்ன 30 to 40 நிமிஷத்துல வந்து சார்ஜ் தீந்துரும் அப்படின்னு சொல்லி. இதே வந்து இந்த AIP technology use பண்ணோம்னா வேகமா போயிடும்னா தண்ணிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல சார்ஜ் தீந்துரும். இதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆக்சுவலா இவ்வளவு பிரச்சனையை சார்ட்டேஜ் பண்றதுக்கு தான் இந்தியா கொண்டு வந்த ஒரு முக்கியமான திட்டம் தான் பாலிஸ்டிக் மிசைல் சப்மரைன். அதாவது நீர்மூழ்கி கப்பல் மூலமா கண்காணிச்சுட்டு எதிரியை அட்டாக் பண்ணுவதற்கு கொண்டு வந்த SSBN அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம். ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே ரெண்டு திட்டம் வந்து இப்ப கையில வச்சிருக்கோம். ரெண்டு அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்னு INS Arighaat, இன்னொன்னு INS Arighaat. இன்னும் 3 to 4 ப்ராஜெக்ட்கள் டெவலப்மெண்ட் இருக்கு. இது வந்து வரப்போற 1 to 2 வருஷத்துல எல்லாமே உள்ள வரப்போகுது. அது வந்து சைனாவை அட்டாக் பண்றதுக்கு முக்கியமா நம்ம வந்து ஃபார்வேர்ட் நோக்கி போயிட்டு இருக்கோம். இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம்னா அது தேஜஸ் MK-1A மற்றும் தேஜஸ் MK2. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவினுடைய விமானப்படைக்கும் இந்தியாவினுடைய கடற்படைக்கும் மொத்தம் 180 தேவைப்படுகிறது. அதை வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பட் ஆர்டர் வந்து கொஞ்சம் காலதாமதம் வருகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய இன்ஜின் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் அது வந்து கொஞ்சம் டிலே ஆகி வருகிற காரணத்தினால் கொஞ்சம் தாமதமாகி வருகிறது. அதுக்கு முன்னாடி, அதாவது லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்பொழுதே பிரேசில் வந்து இந்தியாவிடம் ஆர்டர் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா அவர்களுடைய முக்கியமான போர் விமானமான FY Northrop அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் 2030க்குள்ள லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. அதனால அவர்கள் எங்களுக்கு இந்தியாவினுடைய தேஜஸ் MK-1A, Tejas MK2 இந்த ரெண்டு போர் விமானமும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. அது வந்து எங்களுடைய பாதுகாப்பை மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் ஆர்டரை பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இப்பொழுது பிரேசில்ல கரண்ட்ல அவைலபிள் இருக்கிறது F5 போர் விமானமும் அதே மாதிரியே கிரிப்பன் இ இந்த ரெண்டு போர் விமானமும் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பிரேசில் வந்து இதை ஆர்டர் செய்வதற்கு முக்கியமான காரணம், பிரேசிலுடைய F5 போர் விமானம் வெறுமனே எதிரி மட்டும் கண்காணிக்க போவது கிடையாது. இதன் மூலமாக மிசைல் ஆகட்டும் அல்லது கன்ஸ் ஆகட்டும் எல்லாத்தையுமே பேலோடு தூக்கக்கூடிய வசதியில் இருக்கு. இது கிட்டத்தட்ட 2700 கிலோ வந்து எடையை தூக்கக்கூடிய வசதியில் இருக்கு. ஆனா நம்முடைய தேஜஸ் MK1 மற்றும் தேஜஸ் MK2 இந்த ரெண்டுமே அதை விட பெட்டரா எடையை தூக்கக்கூடிய வசதி இருக்கு. ஆக்சுவலா MK1 வந்து கிட்டத்தட்ட 4 டன் எடையை தூக்கக்கூடிய வசதி இருக்கு. MK2 வந்து கிட்டத்தட்ட 6 டன் வந்து எடையை தூக்கக்கூடிய வசதியில் இருக்கின்ற காரணத்தினால் இந்தியாவு வந்து பிரேசிலுடைய போர் விமானம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்தியா இப்பதான் எப்படியாவது வந்து நம்ம ப்ரொடக்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்கிற சமயத்துல அதுக்குள்ளேயே நமக்கு எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்து இருக்கு. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.